வணக்கம் நண்பர்களே, ஆண்கள் சட்டையில் ஃபுல் ஸ்லீவில் பட்டி எப்படி தைக்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து சின்ன சைடு கட்டு கொடுத்து நம்ம எது வரைக்கும் ஓப்பனோ அது வரைக்கும் கட்டு கொடுத்துட்டு அதுக்கு சின்ன சைடில் உள்ளதை வந்து நம்ம மடித்து அடிச்சுட்டு பெரிய சைடு வரும்போது அப்படியே திருப்பி அதில் வந்து ஒரு பீஸ் வச்சு நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கார்னரில் ஒரு அந்த தையல் கட்டாகாத அளவுக்கு அந்த கார்னரில் லைட்டாக ஒரு கட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதை வந்து மடித்து ஒரு கால் இன்ச்சு உள்ளே போகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தையல் அட்டாச் பண்ணியிருப்போம், அந்த தையல் மேலேயே தையல் தெரியாத அளவுக்கு நம்ம அடித்து மேலே வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து அந்த கார்னரில் வந்து திருப்பி திருப்பியும் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறம் மேலே பார்க்குற மாதிரி திருப்பி அதுக்கப்புறம் அந்த முக்கோணமாக பீஸ் வச்சு நம்ம அடித்து எடுத்தோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஆண்களோட சட்டையில் காஜா பட்டி பட்டன் பட்டி எப்படி பாக்கெட் வைக்கிறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காஜா பட்டிக்கு வந்து நம்ம கேன்வாஸ் ஒட்டிக்கணும். கேன்வாஸ் பட்டி கேன்வாஸ்னே தனியாக கடைகளில் விற்கிது, அதை வாங்கி ஒட்டிக்கணும். இது பிளெயின் கிளாத்துங்கிறதுனால நான் முன் சைடாகவே நான் அந்த பட்டியை ஒட்டுறேன். இல்லை உள்ளே வெளியே இருக்குது அப்படின்னா நம்ம உள் சைடாக ஒட்டி தான் அந்த பட்டி அடிக்கணும். ஃப்ரண்ட் பட்டினாலும் இது வந்து உள்ளே வெளியே தெரியாதுங்கிறதுனால நான் முன்பக்கமாகவே ஒட்டி அதை ஒரு மடிப்பு மடித்து அதுக்கு மேலே ஒரு மடிப்பு மடித்து நம்ம கைடு அளவில் ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பட்டன் பட்டிக்கு வந்து நம்ம எப்பவும் போல் மடித்து தைக்கிற மாதிரி ஒரு மடிப்பு உள்ளே மடித்து ரெண்டாவது ஒரு மடிப்பு மடித்து அதுக்கு மேலே எஜ்ஜு தையல் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். பாக்கெட்டுக்கு வந்து லென்த்து எவ்வளோ அகலம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த பாக்கெட் வைக்கணும். நான் இதுக்கு வந்து அஞ்சுக்கு அஞ்சரை தான் பாக்கெட் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மேலே அஞ்சு, சைடில் அஞ்சு, அந்த சைட்லேயும் அஞ்சு, சென்டரில் மட்டும் அஞ்சரை வச்சு நம்ம பாக்கெட் தைக்க போகிறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, ஆண்களோட சட்டையில் பேக் பீஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, அதில் வந்து ஃப்ரண்ட் பீஸு எப்படி ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து யோக் பீஸ் வந்து லைனிங் பீஸ் வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பேக் பீஸை வச்சு அதுக்கு மேலே வந்து அந்த ஒரிஜினல் பீஸை வச்சு நம்ம அடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து ஒரிஜினல் பீஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அது ஜாயின் பண்ணும்போது வந்து அந்த லைனிங் பீஸை வந்து கீழே விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரிஜினல் பீஸ்லேயும் இந்த ஃப்ரண்ட் பீஸையும் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் வச்சுட்டு தையல் போட்ட பீஸை எடுத்து அந்த எக்ஸ்ட்ரா லைனிங் கீழே வச்சுருக்கோம் அதை எடுத்து உல்ட்டாவாக திருப்பி அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறம் அதை உருவி எடுக்கிற மாதிரி எடுத்து திருப்பி அதுக்கு மேலே ஒரு எஜ்ஜு தையல் போட்டு பார்த்தீங்கன்னா பார்க்க உள்ளே வந்து அந்த பிசுறு தையல் எதுவுமே தெரியாது, பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, ஆண்களோட சட்டையில் ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவும் பாடி பீஸும் வந்து கரெக்டாக இருக்கான்னு அளந்து பார்த்துட்டு அப்படி கரெக்டாக இல்லை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது ஸ்லீவு அப்படின்னா நம்ம வந்து அந்த பாடி பீஸை வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து ரெண்டு சைடுமே வந்து கார்னரில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வச்சு அளந்து பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு கைடு அளவு தையல் போட போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம லுங்கி ஃபோல்டு பண்ணி அடிக்கிற மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி அடிக்கணும். அப்படி ஃபோல்டு பண்ணும்போது நம்ம ஸ்லீவை மட்டும்தான் ஃபோல்டு பண்ணணும். எக்காரணத்தை கொண்டு பாடி பீஸை வந்து ஃபோல்டு பண்ணக்கூடாது. ஸ்லீவை ஃபோல்டு பண்ணி அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கைடு அளவில் ஒரு டிஸ்டன்ஸில் கீழே உள்ள தையல்லையும் நம்ம அந்த பிசுறுலையும் வந்து தையல் படுற மாதிரி நம்ம கைடு அளவு கரெக்டாக போட்டு எடுத்துகிட்டு வரணும். அப்படி பா போட்டு எடுத்தோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நண்பர்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. ஆண்களோட சட்டையில் சைடு அடித்து அதுக்கப்புறம் கீழே பாட்டம் அடிக்க போகிறோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சைடு அடிக்கும்போது நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பீஸை தான் வந்து நம்ம மடிக்கணும். பேக் பீஸை வந்து மடிக்கக்கூடாது. பேக் பீஸை உள்ளே வச்சு ஃப்ரண்ட்டு பீஸை மடித்து நம்ம தையல் போடணும். ஒரு சைடில் வந்து கீழே உடம்புலேருந்து நம்ம அடிக்கும்போது மறு சைடில் வந்து ஸ்லீவ்லேருந்து நம்ம மடிக்க வேண்டியது வரும். அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து மடிக்க முடியும். அதுக்காக மடித்து அதுக்கப்புறம் அது இன்னொரு மேல் எஜ்ஜு தையல் போட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழ் பாட்டம் வந்து அது வந்து லிபர்ட்டி வெட்டியிருக்கோம். ஒரு சைடு வந்து அந்த கேர்வாக ரவுண்டாக வரும் இல்லையா, அந்த இது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு அதே கைடு அளவு நம்ம அடித்தோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நம்ம வந்து காலர் அட்டாச்சிங் அண்ட் க்ளோசிங், அதுக்கப்புறம் கஃப் மேக்கிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏற்கனவே காலர் அட்டாச்சு எப்படி க்ளோஸ் பண்ணுறதுங்கிறது நான் தனி வீடியோவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இது பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நான் அந்த காலரில் வந்து நான் ஃபஸ்ட்டுலேருந்தே க்ளோஸ் பண்ணுற மாதிரி பா போட்டிருப்பேன். இதில் வந்து சென்டரில் வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரியும் போட்டிருப்பேன். அது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி சென்டர்லேருந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரியும் நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கஃப் மேக்கிங்க்கு வந்து கேன்வாஸில் வெட்டிட்டு அதை வந்து ஒரு துணியில் வச்சு நான் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். அது வந்து அடித்தட்டுக்கு வந்து நான் அதுலேயே கிளாத் இருக்கிறனால அப்படியே நான் விட்டுருக்கேன். கிளாத் இல்லாதவங்க தனியாக கிளாத்து ஒட்டிட்டு தனியாக ஒரு கிளாத்தில் அட்டாச் பண்ணி சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கணும். இதில் அப்படியே துணி இருக்கிறனால ரெண்டு சைடில் மட்டும் அடிச்சுட்டு மேலேயும் அடித்து அடித்து அதுக்கப்புறம் சுற்றி நாம் கைடளவு துணி கட் பண்ணி எடுத்து. நண்பர்களே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நம்ம வந்து கஃப் அட்டாச்சு அண்டு க்ளோசிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கஃப் அட்டாச்சு ஏற்கனவே மேக்கிங் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டி வச்சு நம்ம ஸ்லீவ் பட்டி அடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த சைடு ஒரு இன்ச்சு கேப் விட்டு அந்த பட்டியிலேருந்து ஒரு இன்ச்சு கேப் விட்டு ஒரு சின்ன ஃப்ளீட்டு கால் இன்ச்சுக்கு ஒரு ஃப்ளீட்டு வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த க கப்பு கேன்வாஸை வச்சு நம்ம அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிசரெல்லாம் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம மடக்கி விட்டு மேலே ஒரு எஜ்ஜி தையல் போட்டு அதுக்கப்புறம் சுற்றி ஒரு கைடு அளவு தையல் போட்டு நம்ம அடித்து எடுக்க போகிறோம். நன்றி நண்பர்களே.